அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வாழ்க்கை நெறியை பின்பற்றுவதில் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம், மொழியில் தமிழர்களாக இருக்கக்கூடிய நாம், இனத்தில் திராவிடர்களாக இருக்கக்கூடிய நாம், பொங்கல் என்று சொல்லக்கூடிய தமிழர்களுடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை போற்றக்கூடிய அந்த விழாவை நாம் கொண்டாடுவதில் தவறேதும் கிடையாது என்று ஆக்கா அப்துல் ஹமீது பாக்கவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூற, அதை தந்தை பெரியாரும் வழிமொழிய இந்த வார்த்தைகளை முன்வைத்து மேலும் சில தகவல்களை மார்க்கம் நமக்கு காட்டித் தந்திருக்கக்கூடிய வழிமுறைகளின்படி பொங்கல் என்பது என்ன, அது நம்மை எவ்வாறு ஆட்கொண்டிருக்கிறது, நாம் அதை எந்த வகையில் அணுகலாம் என்பது குறித்து சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். மனித குலம் தோன்றிய காலம் தொட்டு சங்க இலக்கியங்கள் வரைக்கும் பொங்கல் என்பது சூரியனுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு செய்யக்கூடிய ஒரு வழிபாடு என்பது இல்லை என்பதாக மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறார்கள். பொங்கல் என்றால் சூரியனுக்கு படைத்து சூரியனை வணங்கி செய்யக்கூடிய ஒரு வழிபாடு அல்ல என்பதை மிக அழுத்தமாக மனிதகுலம் தோன்றியது இருந்து சங்க இலக்கியம் தொட்டும் நமக்கு உண்டான விளக்கங்கள் மிக தெளிவாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. அல் குர்ஆனில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா மிக அழகாக சுட்டிக்காட்டுகிறான். அல் மாயிதா என்று சொல்லக்கூடிய 5வது அத்தியாயத்தில் 27வது வசனத்தில் ஒரு வரலாறை சுட்டிக்காட்டுவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரு மகன்கள் ஹாபில் மற்றும் காபில் ஆகிய இருவருமாக இறைவனுக்கு குர்பானி கொடுக்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டுகிறார். இருவருமே குர்பானி கொடுக்கிறார்கள். அதில் ஒருவர் கொழுத்த நன்கு வளர்ந்துவிட்ட ஒரு ஆட்டை அவர் குர்பானி கொடுக்கிறார். மற்றொருவர் குறித்து அல் குர்ஆனில் சுட்டிக்காட்டப்படுகின்ற பொழுது அவர் விவசாயத்தை சார்ந்தவர். ஆகவே அவரிடத்தில் விவசாயத்தில் எதுவையெல்லாம் அவர் அறுவடை செய்தாரோ அதிலிருந்து அவர் கொடுக்கிறார் என்பதாக அந்த வசனம் 5வது அத்தியாயம் அல் மாயிதாவில் 27வது வசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனங்களில் மிக அழகாக சுட்டி காட்டுகிறார்.
அன்றைய காலம் தொட்டு அந்த ஒரு மனிதர் புதிதாக அறுவடை செய்த அதிலிருந்து இறைவனுக்கு செய்யக்கூடிய அந்த கடமைகளிலிருந்து அதை குர்பானி என்பதாக அல் குர்ஆனில் சுட்டிக்காட்டப்படுகின்றது. அதுபோலவே தமிழர்கள், அதுவும் தென் பகுதியில் இருக்கக்கூடிய தமிழர்கள் பல்வேறு இடங்களில் காலச்சூழலுக்கு தகுந்தவாறு வருடத்திற்கு 3 முறை அவர்கள் நெல்லை போட்டு அதிலிருந்து அறுவடை செய்து அதிலிருந்து எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் பெரும்பகுதியில் வாழக்கூடிய மக்கள் வருடத்திற்கு ஒரு முறைதான் விவசாயத்திலிருந்து அறுவடை செய்து எடுத்துக்கொள்கிறார்கள். தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில் அதை அவர்கள் விதைத்து தை மாதத்தில் அந்த தை மாதத்திற்கு அந்த முந்தைய நாளில் அவற்றை அறுவடை செய்து அதிலிருந்து கிடைத்திருக்கக்கூடிய பொருட்களை, அதிலிருந்து கிடைத்திருக்கக்கூடிய அந்த அரிசி போன்ற அந்த உணவுப் பொருட்களை வைத்து குடும்பங்களோடு குடும்பம் சகிதமாக மனம் மகிழ்ந்து மன நிறைவாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழாவாக அது பார்க்கப்படுகின்றது. இதுதான் பொங்கல் என்பது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் இதுபோன்று ஏதேனும் இதற்கு ஒத்த நிகழ்வு ஏதேனும் நடந்திருக்கிறதா என்று பார்க்கின்ற பொழுது முஸ்லிம் ஷரீஃபில் மிக அழகாக பதிவு செய்யப்படுகின்றது. முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. 2660வது ஹதீஸாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். மதினா என்பது மிகுதமாக விவசாயிகள் மிகுதமாக வாழக்கூடிய ஒரு பகுதி. மெக்கா என்பது பாலை நிலம் அதிகமாக விளைச்சலுக்கு வழி இல்லாத ஒரு பகுதி மெக்கா என்பது. ஆனால் மதினாவோ மதினாவினுடைய புறநகர் பகுதிகளோ அங்கு பாலைவனம் இருந்தாலும் கூட விவசாயத்திற்கு உகந்த நகரமாகவே அது இருந்து வந்திருக்கிறது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி அவர்கள் காலத்தில் நடந்த விஷயத்தை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். நாங்கள் எங்களுக்கு பேரிச்சம் மரங்களிலிருந்து நாங்கள் புதிதாக அறுவடை செய்கின்ற பொழுது அறுவடை செய்து அந்த கனி வர்க்கங்களை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொண்டு வந்து மதினாவினுடைய மஸ்ஜிது நபவியினுடைய வளாகத்தில் நாங்கள் வைப்போம். யோசித்து பாருங்கள், மதினாவினுடைய நகரத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள், இன்னும் கூடுதலாக மதினாவினுடைய புறநகர பகுதிகளில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமாக சேர்ந்து அவரவர்களுடைய விவசாய நிலங்களில் விளைந்த அந்த பேரிச்சங்கொலைகளை ஒவ்வொருவராக கொண்டு வந்து வைத்தால் அந்த நாள் அந்த நேரம் எவ்வளவு கொண்டாட்டமாக எவ்வளவு மகிழ்ச்சி மிக்கதாக இருக்கும் என்று பார்த்து கொள்ளுங்கள். ஜுமுஆ தினத்தன்றே இவ்வளவு நபர் நாம் கூடுகிறோம். இன்னும் அதிகமாக பெருநாள் தினத்தன்று எவ்வளவு அதிகமாக எவ்வளவு கொண்டாட்டங்கள் இருக்கும். அதுபோல ஒரு நகரத்தில் நகரத்தினுடைய மக்களும் பொதுமக்களும் கிராமத்து பொதுமக்களும் அவர்களுடைய விளைச்சலிலிருந்து கொண்டு வந்து வைக்கக்கூடிய அந்த பேரிச்சம் குலைகள் என்பது எவ்வளவு அதிகமாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பதாக அந்த பேரிச்சம் குலைகள் எல்லாம் வைக்கப்படும். அவர்கள் எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு மன நிறைவோடு அகம் மகிழ்ந்தவர்களாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பிரார்த்தனை செய்வார்கள். இறைவா, எங்களுடைய கனிகளில் அருள் வளம் செய்வாயாக, பரக்கத்து செய்வாயாக. இறைவா, எங்களுடைய இந்த நகரத்தில் நீ பரக்கத் அருள் வளம் செய்வாயாக. இறைவா, எங்களுடைய அளவைகளில் எதை அளந்து போடுகின்றோமோ அந்த அளவைகளில் எங்களுக்கு நீ அருள் வளம் பரக்கத்து செய்வாயாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உன்னுடைய அடியாராகவும் உன்னுடைய நண்பராகவும் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் மக்காவிற்காக, மக்காவினுடைய வளத்திற்காக, அருள் வளத்திற்காக அவர்கள் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். நான் உன்னுடைய அடியாராகவும் உன்னை வணங்கக்கூடியவனாகவும் உன்னுடைய தூதராகவும் இருக்கிறேன். நான் இந்த மதினாவினுடைய அருள் வளத்திற்காக துஆ செய்கிறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ததை விடவும் கூடுதலாக இன்னும் ஒரு மடங்கு அதிகமாக நான் துஆ செய்கிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த மன நிறைவோடு துஆ செய்துவிட்டு அங்கு இருக்கக்கூடிய எந்தெந்த வீடுகளிலிருந்து கொண்டு வந்தார்களோ அந்தந்த வீடுகளில் வந்திருக்கக்கூடிய சிறுவர்களை அழைத்து அந்த கனிகளை பிய்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தைகளுக்கு கொடுப்பார்கள் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் ஆதாரப்பூர்வமான முறையில் 2660வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. இந்த பொங்கல் என்பதற்கு அகராதியில் தேடி பார்க்கின்ற பொழுது ஒரு வாசகம், மிக அழகான வாசகம் அங்கு சுட்டிக்காட்டப்படுகின்றது. செழித்தல், அதாவது செழுமையாகுதல், பரக்கத் பொதிந்ததாக ஆகுதல் என்பதாக ஒரு அர்த்தம் உண்டு. அதுபோல அதிகமாகுதல், பொங்குதல் என்றாலே அதிகமாகுதல் என்பதாக ஒரு அர்த்தத்தையும் அங்கு கொடுக்கின்றது. ஆக அந்த பொங்கல் என்கின்ற வார்த்தையை வைத்து பார்க்கின்ற பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத் என்று துஆ செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது மார்க்கத்திற்கு முரண் இல்லாத வகையில் மார்க்கத்திற்கு அனுமதித்திருக்கக்கூடிய வகையில் சமூகங்களோடு மக்களோடு இணைந்து சில காரியங்களை நாம் செய்தல் என்பது காலத்தினுடைய தேவை என்பதை இது நமக்கு மிக அழகாக உணர்த்துகின்றது. சங்க இலக்கியத்தில் இது பற்றி ஒரு குறிப்பு உண்டு. கோவூர் கிழார் என்பவர் எழுதிய புறநானூற்றில் ஒரு வாசகம் உண்டு. தையித் திங்கள் தன்கயம்போல் என்பதாக அவர் புறநானூற்றில் பற்றி பாடுகிறார். அந்த பாடலினுடைய ஒரு விரிவாக பார்க்கின்ற பொழுது குளமுற்று துஞ்சிய கிள்ளி வளவன் என்று சொல்லக்கூடிய ஒரு சோழ அரசன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். மிக அற்புதமாக கோபம், கடுமையான முறையில் கோபம் கொள்ளக்கூடிய, ஆனால் தன்னை சார்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல முறையில் அவர்களை பராமரிக்கக்கூடிய ஒரு சோழ அரசன் தான் கிள்ளிவளவன் என்பவன். அவன் திருச்சி பகுதியில் இருக்கக்கூடிய உறையூரை தலைநகராக கொண்டு அவனுடைய காலத்தில் ஆட்சி செய்து அவனுடைய வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியாக கருவூரை அவன் கைப்பற்றியதை குறிப்பிட்டு காட்டுவார்கள். அவனுடைய அந்த காலகட்டத்தில் தை மாதத்தில் அவனுடைய நகரம் திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம் சொல்லக்கூடிய ஊர்களெல்லாம், டெல்டா பகுதிகளெல்லாம் எந்த அளவிற்கு வளமிக்கதாக இருக்கும் என்பதை நாம் அறிந்த ஒன்று. அதில் சுட்டிக்காட்டப்படு கிள்ளி வளவனுடைய நாடு என்பது தை மாதத்தில் தெளிந்த குளிர்ந்த நீரை உடைய குளம்போல் மிகுதமாக இருக்கும், அள்ள அள்ள குறையாத அகன்ற பெருநகரங்களை உடையது என்பதாக அந்த பூவூர் கிழார் கோவூர் கிழார் என்பவர் அந்த புறநானூற்றில் பாடுகிறார். இதிலும் கூட இதற்கு முந்தைய சில பாடல்களில் சுட்டிக்காட்டப்படுகின்ற பொழுது அந்த தை திருநாளில் கொண்டாடப்படக்கூடிய அந்த கொண்டாட்டம் என்பது மார்கழி மாதத்தில் அன்றைய தமிழ் பெண்கள் நோன்பிருந்து அதை முறிப்பதற்கு அந்த தை மாதத்தில் இந்த புதிய அரிசிகளை கொண்டு அல்லது புதிய வகையான உணவுகளை கொண்டு கொடி வகையில் கிடைக்கக்கூடிய தானியங்களை கொண்டு தாவரங்களை கொண்டு அவர்கள் சமைத்து உறவுகளோடு ஒரு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த பொங்கலை அவர்கள் கொண்டாடுகின்றார்கள். மார்க்கம் மிக அழகாக தெளிவாக நமக்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றது. இணை வைப்பு இல்லாத நாம் வாழக்கூடிய பகுதிகளில் கலாச்சாரத்தோடு பண்பாட்டோடு இணைந்திருக்கக்கூடிய வகைகளில் நாம் சேர்ந்திருத்தல் என்பது இன்றைய காலகட்டத்தில் சிறுபான்மையினராகிய நமக்கு மிக முக்கியம் என்பதை மிக அழகாக விளங்கிக் கொள்ள வேண்டும். மஸ்னவி ஷரீஃபில் அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிக அழகாக சுட்டிக்காட்டுகிறார்கள். ஒரு கவிதையில் சொல்லுகிறார்கள், 8630வது பாடலில் சுட்டிக்காட்டுகிறார்கள். பழுத்த திராட்சையும் பழுக்காத பச்சை திராட்சையும் இரண்டும் எதிரெதிரானவை. பழுத்த திராட்சை இருக்கிறது, அதை சாப்பிடுவதற்கு மிக இனிமையாக இருக்கும். பச்சை திராட்சையை நாம் கடித்தால் எந்த அளவிற்கு கடுமையான புளிப்பு இருக்கும் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள வேண்டியது. இரண்டும் எதிரெதிரானது. ஆனால் இந்த பச்சை திராட்சை பழுத்து விட்டால் அதுவும் இனிமையானதாக, நண்பனாக அது மாறிவிடுகின்றது. இந்த திராட்சைகளை ஒன்றோடு ஒன்று இணைத்து நீங்கள் சாறாக, அதாவது ஜூஸாக நீங்கள் பிழிகின்ற பொழுது ஒரு இனிமையான பானமாக மாறிவிடுகின்றது. ஆகவே இறை விசுவாசிகளாகிய நாம், தமிழை மொழியாகவும் திராவிடத்தை இனமாகவும் கொண்டிருக்கக்கூடிய நாம், இந்த பகுதிகளில் இணை வைப்பில்லாத, இறைவனுக்கு முரணில்லாத, மார்க்கத்திற்கு முரணில்லாத காரியங்களில் ஒன்றிணைந்து அவர்களோடு செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நமக்கு இருக்கின்றது. வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய மார்க்கத்தினுடைய இஸ்லாத்தினுடைய வழிமுறைகளை நல்ல முறையில் புரிந்து மக்களோடு இணைந்து வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நிறைவாக தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.